யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மாப்பிள்ளா சார், கொஞ்சம் என்ன பார்த்து வணக்கம் சொல்லுங்க.
எதுக்கு பார்க்கணும்? நான் பார்க்கவே மாட்டேன் உங்கள்கிட்ட.
என்ன காரணம்?
போன வாட்டி இப்படி தான் பேசுனீங்க, சொன்ன உடனே சொன்னீங்க.
அண்ணே அண்ணே இருங்க, நான் வரேனே.
போடா.
நாங்கள் வந்த நோக்கம்
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பாடும், பாடி தொலையும்.
முடிவு பண்றேன்டா இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க, அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே.
ஆக தலைவரின் தூண்டுதலுக்கு கீழே தான் அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தலைவர் கூறியது போல அந்த உடன்பிறப்பு. ஆக
என்ன என்னடா ஏமாத்துன?
ஏமாத்திட்டல? தராம என்ன ஏமாத்திட்டல? என்ன அசிங்கப்படுத்திட்ட?
உனக்கு கொடுத்து ஒருத்தர் கொடுக்க
அவமானப்படுத்திட்ட. இல்ல இல்ல, நான் ஏத்துக்க மாட்டேன்.
பாவா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடா?
கேஷா இல்ல செக்கா?
என்னடா?
எங்க பேமெண்ட் பாபா.
எல்லாம் சரியா இருக்கு. இந்த பெட்டியில மூணு லட்சம் இருக்கு.
மூணு லட்சம் வந்துருச்சு. பொட்டியோட சார்.
ஆமாங்க, நான் வரேன்.
ஐயோ.
நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
Very great. எனக்கு அப்புறம் இந்த தொகுதியில அடுத்த எம்எல்ஏ நீதானா?
ஐயோ, அது உங்க ஆசீர்வாதம்.
நல்லா
ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிடுறோம்னு நினைச்சியா? பழைய போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டு எடுத்து பாரு. ஆதிடா, காசிமேடு ஆதி.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
நீங்க மயங்கி கீழே விழுந்துருவீங்க. உங்களை தண்ணி தெளிச்சு ஹெல்ப் வேணுமா இல்லையா? அதுக்காக தான் ஒரு பக்கெட் தண்ணி.
சொல்றதுக்கு முன்னாடியே மயக்கம் வருதுடா. என்னடா பண்ணீங்க என் பணத்தை?
இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
ரொம்ப நாளா விற்க முடியாம இருந்த எங்க அப்பாவோட நிலம் தான். அதோ பாருங்க, அங்க சந்தோஷமா சைன் போட்டுட்டு இருக்காரு. அவர் தான் எங்க நைனா.
அப்ப இருபத்தஞ்சு லட்சம் எங்களுக்கு ஃபைனா?
போகணும் கையோட வர சொல்லி போன வாரமே கூப்பிட்டாங்க. எனக்கு இங்க நிறைய பஞ்சாயத்து இருக்கு, வர முடியாதுன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு நீங்க இருக்கணும்னு ரொம்ப கூப்பிடுறாங்க. இப்ப நான் உட்காரணும். உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம். ஆமாண்ணே. விடு வா. அநியாயத்துக்கு விசுவாசமா இருக்கடா அண்ணன் மேல. எப்படா? ம் கரெக்ட்.
என்னண்ணா அந்த ஆள் இஷ்டு போறாரு?
அவர் இடிச்சிட்டு போல, என் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் அடிச்சுட்டு போறாரு.
படுத்துக்கிட்டேன் மேடம். தூக்கம் வருது மேடம்.
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, எங்கள் தலைவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்த மாதிரி வெடி போடுறான், நின்னு போடுறான், ஆப்போசிட்ல நின்னு போடுறான், ஹிந்திக்காரன் போடுறான். நம்மளால தமிழ்நாட்டுல வெடி போட முடியாதா அப்படின்னு நான் ஒரு சர பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு போறேன், தென்காசிக்கு போறேன்.
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
என்னடா இவ்வளவு நகை இவ்வளவு பணம் வச்சிருக்க? சரி, எல்லாரையும் பப்பாதி கொடு.
விழா கமிட்டி இங்க வாடா. என்னடா டாயிங் போட்டு இல்லையாமே?
கொஞ்ச நேரத்துல எங்களே சமுத்திரக்கனி படமாக்கிட்டாங்களே.
அமைதியா பேசுறாரா?
அப்படியா?
காமெடி காமெடி காமெடி.
அப்படி போடுங்க.
போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
எப்படி தாத்தா கண்டுபிடிச்ச? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் குப்புறப்படுத்திக்கிட்டே பத்து மணி நினைச்சு பாலா போனோம்டா நானு.
கையில காசு இருக்குன்னு ஓவரா ஆட்டமா அடிக்கிட்டு இருக்க. எல்லாம் வாங்குற சம்பளம் எப்படி அவனுக்கு தங்குமாடா? பத்துமா உனக்கு?
ஒரு மாதிரி சைஸா நிக்கிறான்.
ஆமா அண்ணாச்சி, பையன் ஒரு மாதிரி முறுக்குல தான் நிக்கிறான். அத ஏய் பாத்தியா, விட்டு போற பாத்தியா?
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறா?
நானும் நல்லா இருக்கேன் சார். உங்ககிட்ட பேசும்போது நல்லா நிறைய விஷயம் கத்துக்க போறேங்கிற ஒரு ஆர்வமும் அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு
சந்தோஷம் சந்தோஷம்.
அசிபே வா, இது ரவுடி மாதிரி நட, ரவுடி மாதிரி. ஏய் ஐயோ, ஏய் ஏய் இங்க பாருங்க, ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம்.
ஒத்துக்கிறீங்களா நீங்க தோல்விய?
நான் என்னைக்கு ஜெயிச்சேன் வாழ்க்கையில? இதுல மட்டும் ஜெயிக்க.
ஐயா நீங்க என்னையா ஜோசியர், பூரா கரெக்டா சொல்றீங்களே ஐயா, எப்படி அது?
அந்த வம்சத்துல பிறந்த ரத்தம்டா நீ, ரத்தம்டா நீ.
இப்ப பாருங்க எப்படி வர்றேன்னு.
கவலைப்படாதய்யா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
ப்ரோ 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 வேற லெவல்.
அந்த அபிஷேக் சொல்லுமா.
ஜாக்கெட்ட நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம்.
Super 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 Abhishek.
என்னால் முடிந்த ஒரு சின்ன அன்பளிப்பு உங்களுக்கு அன்பு உள்ள அன்பு ஆட்டின்னு போட்டிருக்கேன் எனக்கு ரைட்டு.
பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
அண்ணே அண்ணே உங்க வேட்டி அவுந்துருச்சுங்க.
பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. அப்பாடா, ஊருக்குள்ள போற வரண்டா அடி வாங்காம அவன் ஒரு ஆள்கிட்டே அடி வாங்கி சமாளிச்சிருந்தா சாமி.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
குண்டு மொத்த பேரும் டமால் வாஷ். வாங்க மாப்ள உட்காருங்க.
போ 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 போ. அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆள கிறுக்கு பையனா இருக்கானே. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா போடா, வீடு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க போ.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Watching videos without subscribe is injurious to YouTubers.